காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் தீவிரவாதிகளால் சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கு தேசிய புலனாய்வு முகமையிடம் ஒப்படைப்பு. நடுவண் அரசு பணிகளில் சேர்வோருக்கு காவல்துறை சரிபார்ப்பை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும்- anbumani ramadoss வலியுறுத்தல். இந்திய சீன எல்லையில் சுமூக நிலையை கொண்டுவர முடிவு. 5 ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்குகிறது மானசரோவர் புனித பயணம். புதுச்சேரியில் பாஜக நிர்வாகியான போக்கிலி உமாசங்கர் 10 பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி கொலை. காவல்துறை விசாரணை. நீட் நுழைவுத் தேர்வில் வினாத்தாள் கசிவு மற்றும் மோசடி புகார்களை தெரிவிக்க தனி இணையதளம். தேசிய தேர்வு முகமை நடவடிக்கை. சாவர்கர் குறித்து அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் ராகுல் காந்தி மே மாதம் 9ஆம் தேதி முன்னிலையாக புனே நீதிமன்றம் ஆணை. கோவைக்கு நேற்று தவெக தலைவர் விஜய் வந்தபோது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக கட்சி தொண்டர்கள் மீது வழக்கு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தெருநாய் கடித்து குதறியதில் காயமடைந்த 12 பேருக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை. திருப்பத்தூர் மாவட்டம் குரிசாப்பட்டு பகுதியில் அனுமதியின்றி ஏரியில் மண் கடத்திய 4 பேர் கைது. சரக்குந்துகள் பறிமுதல். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் பரவலாக பெய்யும் மழை. குளிர்ந்த காற்றும் வீசுவதால் மக்கள் மகிழ்ச்சி.